ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து உங்களுக்கு காரசாரமான மல்லி தொக்கு செஞ்சு காமிக்கலான்னு இருக்கேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் சொல்றேன் பாருங்க. நல்லெண்ணெய் வந்து பாருங்க ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, உப்பு தேவையான அளவு, புளி சும்மா கொஞ்சோண்டு எடுத்து வச்சிருக்கேன். எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், வரமிளகாய், ஐம்பது கிராம் உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், மல்லித்தழை வந்து ஒரு பத்து ரூபா கட்டிருக்கோம். ஏன்னா நான் எங்கள் வீட்டில் பறிச்சதுனால நான் நீட்டாக கழுவி வச்சிருக்கேன். ஒரு பத்து ரூபா இருக்கும்னு நினச்சிக்கிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, இப்போ இதெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வதக்கிடலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றியாச்சு. கொஞ்சம் நேரம் காயட்டும். பாருங்க, காஞ்சிருச்சு, ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பெருங்காயத்தை போட்டுக்கலாம். புளி நல்லா கொஞ்சம் ட்ரையாக இது எடுத்துடலாம். அதுக்கப்புறம் போட்டுக்குவோம் மற்றதெல்லாம். இந்த பாருங்க, புளியை நல்லா பாருங்க, நல்லா ட்ரை ஆக்கிட்டேன். இப்போ நம்ம மிளகாயை போட்டுக்கலாம். எட்டு காஞ்ச மிளகாய். நீங்கள் வேணும்னா கூட ரெண்டு போட்டுங்க. நல்லா கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லா இருக்கும். நான் எட்டு போதுன்னு போட்டிருக்கேன். பாருங்க, உப்பையும் போட்டுடலாம். பருப்பை போட்டுருவோம். பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறணும். கொஞ்சம் சேப்பாக வந்தோன்னே உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த பாருங்க, இப்போதான் கொஞ்சம் கலர் மாறுது. இன்னும் கொஞ்சம் கலர் வரட்டி நம்ம எடுத்துடலாம். இந்த பாருங்க, உளுத்தம்பருப்பு இந்த நல்லா செவந்துருச்சு. இது போதும். இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா ஆற வைக்கணும். மல்லியை மாத்திரம் நம்ம சும்மா இது ட்ரையாக பண்ணிடலாங்க. இதுக்கு ஆயில்லாம் வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து தண்ணி விடாம தான் நம்ம வந்து தொக்கு செய்யணும். அதனால நம்ம இது மாத்திரம் லாஸ்ட்ல நீங்கள் போடுங்க. நல்லா ட்ரையாக எடுத்துடலாம். இங்கே தண்ணியே உங்களுக்கு இருக்கும், அது உங்களுக்கு எல்லாம் ட்ரை ஆயிரும். அதனால தான் லாஸ்ட்ல போட்டிருக்கேன். ஏன்னா குறை குறைன்னு அரைக்கணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மிளகாயெல்லாம் எல்லாத்தையும் அரைச்சிடலாம். பருப்பை மாத்திரம் நம்ம கடைசியில போட்டு அரைச்சிக்குவோம். இன்னும் கொஞ்சம் கொத்து பருப்பாக இருக்கணும். நல்லா இதாக இருந்தால் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப நைஸாக பவுடராக அரைச்சிடக்கூடாது.
பாருங்க, இப்படி நல்லா ட்ரையாக வரணும். இந்த தண்ணி சத்து பூரா உங்களுக்கு அதுலேயே உங்களுக்கு இஞ்சிரும். இது எங்கள் வீட்டிலே இருந்து பறிச்சது, அதனால சுமாராக ஒரு கட்டு இருக்கும் நான் தான் சொன்னேன். நீங்கள் பார்த்துங்க, ஒரு கட்டுக்கு உங்களுக்கு இந்த அளவு வேணும். இந்த பாருங்க, தண்ணி வருது பார்த்தீங்களா? இந்த பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிருச்சு. நம்ம பாருங்க எவ்வளவு மல்லி போட்டோம் பாருங்க, ரொம்ப கொஞ்சமாயிருச்சு. இப்போ இது வந்து நமக்கு நல்லா ஆற வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாத்தையும் நான் சேர்த்து அரைச்சி காமிக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, மிக்சி வந்து உங்களுக்கு நல்லா ஈரம் இல்லாமல் இருக்கணும். இப்போ வந்து நம்ம மிளகா, புளி இது ரெண்டையும் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கடைசியில் போட்டுக்குவோம், இதையும் போட்டுக்குவோம். தண்ணி பாருங்க, மிக்சியில் எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட விடாதீங்க. நம்ம இது வந்து இப்படியே நம்ம அரைச்சிக்கலாம். உப்பெல்லாம் நான் போட்டுட்டேன். இந்த முன் இதை மாத்திரம் பருப்பை மாத்திரம் நம்ம வந்து லாஸ்ட்ல போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் விட்டு விட்டு அரைக்கணுங்க. ரொம்ப ஒரே இதாக அரைச்சிடக்கூடாது, சட்னி மாதிரி போயிடும். கை போடாதீங்க, கரண்டிலே போட்டு இது பண்ணி சரி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கை கெட்டு போயிடும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்தி பக்கத்துல வர்ற பெல் பட்டனை அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் எங்களோட வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். Thank you.